வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோடு ஒரு பயணம் பாகம் இரண்டு. தாமிரபரணி எப்படி உருவாகி வருதுங்கிறது போன வீடியோவில் பார்த்தோம். காரையார் அணைக்கு வர தாமிரபரணி அடுத்து எங்கே போகுதுன்னு இப்போ பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன், போன வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இதுதான் காரையார் பேச்சியம்மன் கோயில். கோயில் கிட்ட ஓடி வர இந்த தாமிரபரணி அடுத்து இந்த தகர்சட் பேச்சியம்மன் அப்படிங்கிற நீலகண்ட பேச்சியம்மன் கோயில் வழியாக ஓடி வருது. இந்த கோயில் என்ன நீலகண்ட பேச்சியம்மன், தகரசட் பேச்சியம்மன் சொல்கிறாங்களே அப்படிங்கிறத முழு வீடியோவே இதோட வரலாறு நான் போட்டிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுக்கேன், பாருங்கள் பார்க்காதவங்க. இந்த பேச்சியம்மன் கோயில் பக்கத்தில் ஓடி வர தாமிரபரணி நதி அடுத்து எங்கே போகுதுன்னு அடுத்து பார்க்கலாம்.
ஆ ஃப்ளைட் மோடில் போட்டுரு, அவ்வளோதான்.
பொதிகை மலையிலேருந்து உருவாகிற தாமிரபரணி தண்ணி காரையார் டேம் வர வரும். காரையார் டேமுக்கு அப்புறம் காரையார் பேச்சியம்மன் கோயில் வழியாக இந்த இடத்துக்கு வரும். இது எந்த இடம்னா sorimuthayyanarkoil. இது காரையாரில் இருக்குது.
என்ன பேர்?
இந்த இடம் நிறைய படத்துலையும் வரும். முத முத அண்ணாமலை சீரியல், ராதிகா சரத்குமார் சீரியலில் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேமஸ் ஆகிட்டு பேரண்மணி படத்துலையும் இந்த இடம் வரும். பார்க்குறதுக்கு தண்ணி கம்மியாக விழுற மாதிரி இருந்தாலும் இது ஃபுல்லாக ஆபத்தான இடம். ஃபுல்லாக அங்கங்கே பாறை இடுக்கில் அங்கங்கே கால் சிக்கி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. எவ்வளோ சேஃபாக குளிக்குமோ அது நமக்கு நல்லது. கோயில் முன்னாடி தண்ணி கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் ஓடும், அதில் இருந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். அதுவுமே சேஃபான இடத்துல இருந்து தான் குளிக்கணும். பேரண்மை படத்தில் அந்த மாட்டுக்கு பிரசவம் பார்க்குற சீனு, அந்த காணி மக்களோட குடியிருப்புலாம் இந்த இடத்துலாம் இருக்கும். இந்த பழத்தெல்லாம் ஜீப்பெல்லாம் நிப்பாட்டி ஜெயம் ரவி போவார். அப்போது நிறைய படம் ஷூட்டிங்கும் இங்கே நடந்திருக்கு. காரையாறுலேருந்து வர தாமிரபரணி தண்ணி இங்கே தான் போகுது, இப்படி கூட தான் போகுது. இது வந்து இப்போ கம்மியாக இருக்குது தண்ணி. வாங்க கோயிலை போய் பார்ப்போம்.
சொரிமுத்து அய்யனார் கோயில் பற்றி சொல்லணும்னா இங்கே இல்லாத தெய்வங்களே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லணும். மூலவராக சொரிமுத்து ஐயனார் இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே இங்கே மூல மகாலிங்கம்ட்டு சிவபெருமான் இருக்கார். இதுதான் மூல மகாலிங்கம்ங்கிற சன்னதி. அடுத்து சொரிமுத்து ஐயனார் சன்னதி, அதுக்கடுத்து சங்கிலி பூதத்தார் சன்னதி இருக்குது. அந்த காலத்தில் சிவபெருமானோட கல்யாணத்தை பார்க்க எல்லாரும் கைலாயத்துக்கு போகும்போது அகத்தியரை பொதிகை மலைக்கு சிவபெருமான் அனுப்பி வைப்பார், தென் திசை உயர்ந்ததுனால. அப்படி வரும்போது ஒவ்வொரு இடத்துலையும் சிவபெருமான் அந்த காலையில் சாயங்கால நேரத்தில் சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுவார். அப்படி சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ண ஒரு இடம்தான் இந்த சொரிமுத்தையனார் கோயில் இடம் இது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அப்படியே சிதிலமடைஞ்சு அப்படியே யாருமே கண்டுக்காமல் இருந்துச்சு. அடுத்து பாண்டிய மன்னர்கள் காலத்தில் சேர நாட்டுக்கு வாணிபம் பண்ணதுக்கு இப்படி கூடி மாட்டு வண்டியில் குதிரை வண்டியிலலாம் போவாங்க. அப்படி போகும்போது ஒரு குதிரையோட லாடம் பட்டு இந்த பாறையில் ரத்தம் வழிஞ்சிருக்கு. உடனே வாணிபர்கள் எல்லாரும் அதிசயமாக பார்க்கும்போது அசரீரியா ஐயனார் வந்து, இது அகத்தியர் பூஜித்த சிவலிங்கம், இதை கோயில் கட்டி கும்பிட்டு வாங்க, பக்கத்துலேயே எனக்கும் நிலையம் கொடுங்க, நானும் உங்களுக்கு காவலாக வந்து நிற்பேன், உங்களுக்கும் உங்கள் மாட்டு வண்டி எல்லாருக்குமே வா காவலாக இருப்பேன், மேன்மேலும் வளர வைப்பேன்ட்டு ஐயனார் சொல்லுவார்.
பின்னாடி நீங்கள் பார்க்குறது மணிமுழுங்கி மரம். வேண்டுதல் நிறைவேறினவங்க மணி அங்கே கட்டுவாங்க. மரம் வளர வளர மணி உள்ளே போகிறதுனால அது மணிமுழுங்கி மரம்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிறது கீழ்வாசல் பூதத்தார், மேல்வாசல் பூதத்தார் உள்ளே இருக்கார். அதுக்கும் மேலே சொரிமுத்தையனார் கோயில், சொரிமுத்தையனார் கிட்ட ஒரு பூதத்தார் இருக்காங்க.
அப்படி ஐயனார் அசரீரியாக சொல்லும்போது பக்கத்தில் இருந்த மரத்துலேருந்து பூக்கள் எல்லாம் முத்து தொடுத்த மாலை போல் அப்படியே அந்த சிவலிங்கத்துக்கு மேலே வந்து விழுந்தது. அந்த பூக்கள் விழுந்தது, அதாவது சொரிஞ்சது, மலை போல் சொரிந்ததுன்னு சொல்லுவாங்க. அது முத்து பூ முத்து மாலை போல் சொரிஞ்சதுனால இது சொரிமுத்து ஐயனார் கோயில்னு ஆச்சு. ஐயப்பர் தன்னோட இளமை காலத்தில் வில்வித்தையெல்லாம் கற்றுக்கும்போது இந்த கானக வரம் வந்தாருன்ட்டு ஒரு வரலாறும் உண்டு. ஐயப்பரோட ஐந்து வீட்டுக்கு அப்புறம் இது ஆறாவது வீடு. இதுதான் மூலாதாரம்னு சொல்லுவாங்க. ஐயப்பரோட அறுபடை வீட்டில் இதுதான் மூலாதாரம்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்க ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு வரலாறு உண்டு. பட்டவராயன் சன்னதி இது, தளவாய் மாடசாமி, மந்திரமூர்த்தி சாமி, சொடலை பேச்சி பிரம்மசக்தி, கரையடி மாடசாமி, மேல்வாசல் பூதத்தார், கீழ்வாசல் பூதத்தார்னு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு வரலாறு உண்டு. இந்த இடத்துல தான் கெடா வெட்டுவாங்க.
நீங்கள் பார்க்குற இந்த சன்னதிக்கு முன்னாடி ஒரு ஓடை வரும். அந்த ஓடைக்கு இந்த பக்கம், அதாவது நீங்கள் பார்க்குற இந்த பக்கம் இருக்கிற சாமி ஃபுல்லாக சைவம், ஓடைக்கு அந்த பக்கம் இருக்கிற சாமி ஃபுல்லாக அசைவ சாமி. இது சொடலை பேச்சி பிரம்மசக்தி சன்னதி. கோயிலில் சங்கிலி பூதத்தார் சன்னதியில் இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கவங்க சங்கிலி அடிச்சுப்பாங்க. சொரிமுத்தையனார் கோயிலேருந்து அடுத்து இந்த தாமிரபரணி நதி எங்கே போகுதுன்னு பார்க்கலான்னு போவோம். போகும்போது இந்த இடத்த பார்த்தோம். இந்த இடத்த சொல்லாமல் இருக்க முடியாது.
காரையார் வழியாக வந்து சொரிமுத்தையனார் கோயிலை அடைகிற thamirabarani நதி அடுத்து நம்ம இடத்துக்கு வந்து இந்த முண்டந்துறைங்கிற இடத்துல தான் வந்து சேரும். பின்னாடி பார்க்குற ஆறு வந்து thamirabarani ஆறு கிடையாது. இந்த பக்கம் தெரிகிற சேர்லாறு அணையிலேருந்து வரும். இது வந்து சேர்லாறு நதி, thamirabarani நதியோட ஒரு கிளை நதி. சேர்லாறு அணையும் இங்கே தான் இருக்குது. அங்கேருந்து வர தண்ணி தான் இது. இந்த இடத்துக்கு பேர் முண்டந்துறை. கீழே நீங்கள் பார்க்குறது ஒரு இரும்பு பாலம். அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் ஒரு பெரும் வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்தில் நம்ம நிற்கிற இந்த ஹைட்டில் இருக்க ஒரு பாலம் வந்து வெள்ளத்தோடு போச்சு. அதோட எச்சங்கள் தான் நீங்கள் பார்க்குற அந்த பாலம் அது எல்லாமே. அதுக்கப்புறம் மக்கள் போக்குவரத்துக்காக ஒரு மரப்பாலம் இந்த ஹைட்டில் போட்டாங்க. அதுவுமே ஓரளவு போனோன்னா இப்போ இரும்பு பாலமாக மாற்றினாங்க. இரும்பு பாலமாக மாற்றி இப்போ இந்த பாலம் கட்டியிருக்காங்க. இந்த பாலம் வந்து கட்டி ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் இருக்கும். இப்போ இந்த பாலம் வழியாக மக்கள் போயிட்டுருக்காங்க. இந்த இடத்துக்கு பேர் முண்டந்துறை. முண்டந்துறை இங்கே பேர் வர்றதுக்கு காரணம் வந்து பாண்டிய மன்னரோட முண்டம் வந்து இங்கே கரை ஒதுங்கின இடம்ன்ட்டு சொல்லுவாங்க. அது என்ன பாண்டிய மன்னன் இங்கே வந்தாரா என்ன ஏதுன்னு கேட்பீங்க. அது ஒரு தனி வரலாறு. பாண்டிய மன்னன் வந்து காரையாரில் வந்து எதிரிக்கு பயந்து ஒரு அரண்மனை கட்டி வாழ்ந்தா ஒரு வரலாறு இருக்குது. அவரோட வரலாறு என் பிளாக்ல போட்டிருக்கேன், லீ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், படிங்க. தாமிரபரணியோட வரலாறு இது முண்டந்துறை பகுதி.
பழைய பாலத்தோட தூண்கள், உடஞ்சி போன பாலம் இதெல்லாம் அங்கங்கே நினைவுகளாக கிடந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இயற்கையை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப போனோம். இதுக்கடுத்து thamirabarani எங்கெல்லாம் போகுது, போகிற வழியில் என்னென்ன வரலாறுலாம் இருக்குது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.